வாங்கிட்டேன் என்ன ஏன் பேசுறது, என்ன டாரிஃபா போட்டுக்க, என்னப்பா அதுக்கு பயந்துன்னு நாங்கள் எங்கள் மினிஸ்டர்லாம் ஒவ்வொரு தடவையும் அனுப்பிச்சுட்டு இருக்க முடியுமா? ஒன்னா நீ வா, நான் வர முடியாது.
ம்.
தாதானா நிஜம் தாதா தான் சொல்ற. ஏய் நீ என் இடத்துக்கு வாடா பேசுறதுக்கு, நான் உன் இடத்துக்கு வரமாட்டேன், கரெக்டா?
ம்.
அப்புறம் இது கூட தெரியலன்னா அப்புறம் அந்த சாதான்னு சொல்றதா இல்லை வேற என்னன்னு சொல்றது. அடுத்தது ஆப்ரேஷன் சிந்தூர்ல கான்ட்ரடிக்ட் பண்ணல அப்படின்னு எவ்வளோ தடவை பண்ண முடியும்னு நினச்சின்னு இருக்கிறீங்க? பாருங்க விக்ரம், நீங்க ஒரு காரியம் பண்ணிக்கிறீங்க, அது உலகத்துக்கே தெரியும் அப்படின்னா போற இடத்துலலாம் போயிட்டு அதை சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் போற இடத்துலலாம் நான் தான் டெய்லி பஞ்ச் ஆரம்பிச்சது, நான் தான் டெய்லி பஞ்ச் ஆரம்பிச்சது அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறவங்க யோசிப்பாங்க, இவன் என்ன இதையே திருப்பி திருப்பி சொல்லின்னுக்கிறான், அப்போ மண்டபத்திலேருந்து யாரோ ஆரம்பிச்சு கொடுத்துக்கிறாங்க போல இருக்குது, இவங்க உட்காந்து நினைப்பாங்களா மாட்டாங்களா?
ம்.
அந்த மாதிரி தான் நிஜமாவே நீ செஞ்சிருந்தியானா இது ஒவ்வொரு தடவையும் இது இருபத்தேழாவது தடவை இருபத்தெட்டாவது தடவைன்னு ஜெயராம் ரமேஷ் இவங்கெல்லாம் தான் உட்காந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா இத்தனை தடவை சொல்லிட்டாரு அப்படின்னு. நாம் அதை கண்டுக்கிறதே கிடையாது. தான் இப்போ கூட தான் சொன்னார், ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குறத நிறுத்திட்டேன்னு சொன்னார் அப்படின்னு. மூக்கை உடைக்கிறது மட்டும் இல்லை, மூஞ்சியா உடச்சு போட்டோம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஃபோன் பேசுனதா எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு அதிகாரி, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் அதிகாரி சொல்லிட்டு போறாரு, மினிஸ்டர் கூட இல்லை.
ம்.
இதை விட ஒரு மூக்குடைப்பு என்ன வேணும்? அப்படி பார்க்க போனால் அண்ணனுக்கு மூக்கே இருக்காது, அந்த அளவுக்குலாம் ஒட்சி அமைச்சிக்கிறாங்க கொலம்பியால.
ம்.